Hi hello friends, welcome to Banu's Home Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா கிராமத்து கருவாட்டுக்குழம்பு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: கத்திரிக்காய், தக்காளி, முருங்கைக்காய், வாழைக்காய், உருளைக்கிழங்கு, மிக்சியில் அரைச்சி வச்ச தேங்காய், வெங்காயம், புளிக்கரைசல். குழம்புக்கு தேவையான அளவு கருவாடு எடுத்து அதை நல்லா நெருப்பில் வாட்டி எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா எதனால் வாட்டுறோம் அப்படின்னா அப்போ தான் அந்த கருவாடோட பேட் ஸ்மெல்லு தெரியாது. குழம்புல போடும்போது அதோட வாசனை நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சும்மா கழுவி போடுறத விட இந்த மாதிரி வாட்டி எடுத்து கழுவி போட்டால் டேஸ்ட் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டு அதில் ஒரு மண் சட்டி எடுத்து வச்சு சட்டி நல்லா சூடானதும் நம்ம கரைச்சி வச்சுருக்கிற புளிக்கரைசல் அது கூட அரை லிட்டர் அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதனால் மண் சட்டியில் செய்கிறோன்னா, நம்ம சாதாரணமாக வீட்டில் அலுமினிய பாத்திரம், சில்வர் பாத்திரம் அதில் செய்கிறத விட மண் சட்டியில் செய்யும் போது அந்த குழம்போட டேஸ்ட் இன்னும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வெட்டி வச்சுருக்கிற காய்கறிகளெல்லாம் நம்ம அந்த புளிக்கரைசலோடு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அது கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், குழம்பு மசாலா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கொதித்து வர்ற ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய், வெங்காயம் அந்த பேஸ்ட்டை அது உள்ளே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து வரட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த கேப்பில் நம்ம இப்போ கருவாடை க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ குழம்பு நல்லா கொதித்து வத்த ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம உரித்து வச்சுருந்த கருவாடை நல்லா தண்ணியில் க்ளீன் பண்ணிவிட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கருவாடை ஒவ்வொரு பீஸாக கார்னரில் போட்டு விடுங்க. சென்டரில் போட வேணாம், ஏன்னா சென்டரில் போட்டால் கருவாடு கரைய ஆரம்பிச்சிரும். கார்னரில் போட்டு லோ ஃப்ளேம்லேயே கொஞ்சம் கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ குழம்பு நல்லா வத்த ஆரம்பிச்சிருச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம குழம்பு தாளிசம் பண்ண போகிறோம். தாளிசத்துக்கு தேவையான பொருட்கள்: ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம் போட்டு நல்லா ப்ரௌன் கலரில் வர்ற அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து நம்ம கொதிக்க வச்சு வச்சுருந்த அந்த குழம்புல இந்த தாளிசத்தை ஊற்றி நல்லா கிண்டி எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப கிண்ட வேண்டாம், கருவாடு கரைய ஆரம்பிச்சிடும். ஓரளவுக்கு மெர்ஜ் ஆகிற அளவுக்கு கிண்டி இறக்கிக்கோங்க. சூப்பரான கருவாட்டு குழம்பு ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.